திருமண ஆசை காட்டி பெண்ணுடன் உல்லாசம், 2 முறை கருக்கலைப்பு, வாலிபர் மீது இளம் பெண் புகார், போலீஸ் விசாரணை அப்படின்னு தினத்தந்தியில செய்தி வரும் பாருங்க. அப்படி ஒரு செய்தி வரலையே தவிர இத்தனை வேலையையும் சீமான் பண்ணியிருக்கிறாரு. அவர் மீது விசாரணை நடக்குது. இந்த சீமான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய பெயர் சைமன். ஆனா அவர் தன்னை கிறிஸ்தவனாக காட்டிக்கொண்டால் மக்களிடையே ஏதோ ஒரு அந்நிய தன்மை இருக்கும் என்று கருதி தன்னுடைய பெயரை சீமான் என்று மாற்றிக்கொண்டார். சீமான் என்ன, அது என்னமோ தமிழ் பெயர் அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணி இருக்கும் போல இருக்கு. சீமான்ன்றது ஸ்ரீமான் அப்படின்றது தான் சீமான் ஆச்சு. ஸ்ரீனிவாசன் அப்படின்றத அதை வாயில நுழையாதவங்க சீனிவாசன் சொல்றாங்க, அப்படியே எழுதுறாங்க இல்லையா? அதே போலதான் ஸ்ரீமான்ன்றது வாயில வரலன்னா அவங்க சீமான்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். சீமா இவர் வந்து தமிழ் அறிவு ரொம்ப மிகப்பெரிய தமிழ் அறிவு இருக்கிறதா காட்டிக்கிறவருக்கு அது சீமான்ன்றது ஒரு வடமொழி பெயர் தான் அப்படின்றது கூட தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேத்து சென்னை உயர் நீதிமன்றம் சீமானுக்கு இது முதல் திருமணமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. அதாவது விஜயலட்சுமி அப்படின்ற நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டது முதல் திருமணமா, அல்லது இப்ப கயல்விழிய கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது முதல் திருமணமா, அல்லது விஜயலட்சுமி சொல்றாங்க என்னோட குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பெண் தேன்மொழின்னு ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு முறை அவங்க மீன் கறி சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க, நானும் அவங்களுக்கு சமைச்சு சீமானுக்கு சமைச்சு எடுத்துட்டு போனேன். சினிமாவில் ரெண்டு பொண்டாட்டி கதையில இந்த வேடிக்கையா ஒரு காட்சி இருக்கும் இல்லைங்களா, அது போல ரெண்டு பெண்களும் ஒன்னா சமைச்சு எடுத்துட்டு வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிறாங்க. இது என் புருஷனாச்சே, இது என் புருஷனாச்சே அப்படின்னு, நீ ஏன் வந்த, நீ ஏன் வந்த அப்படின்னா அவங்க ஏற்கனவே என்னோட வந்து திருமண நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க நான் ஏற்கனவே இவங்களுக்கு வாழ்க்கப்பட்டிருக்கேன், இவங்களோட தான் குடும்பம் நடத்துறேன் அப்படின்னு சொல்ல அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அப்புறம் அந்த பெண் விலகிட்டா அப்படி இருக்கு, தேன்மொழின்றவங்க விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் விஜயலட்சுமியை கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு அதில் 2 முறை கருக்கலைப்பும் பண்ணி அந்த பெண்ணுடைய உடல் பாதிக்கப்பட செய்துவிட்டு அவரும் சலிச்சு போச்சுட்டு கம்பி நீட்டிட்டார் இந்த வாலிபர். ஆனால் இவர் சொல்றார் பகிரங்கமா, தந்தை பெரியார் 72 வயசுல இந்த சொத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு நம்பிக்கையான ஆள் தேவைன்றதுனால மணி அம்மையாரை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு ஏற்பாடு. அதை கொச்சைப்படுத்தி 72 வயசுல திருமணம் பண்ணிக்கிட்ட பெரியார் புரட்சியாளர் ஆயிட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்டான். ஆனா இவன் 72 திருமணம் பண்ணிக்கிறதுக்கு கூட தயாரா இருக்கிறான். நித்யானந்தாவை பார்த்து பொறாமப்படுறான். வெள்ளைக்கார ஃபிகருங்களா இருக்கு, ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு அப்படின்னு. இப்போ 2 குழந்தைய பெற்றுட்ட பிறகு எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு, வெள்ளைக்கார ஃபிகருங்களா இருக்கு, ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா இது? ஆனா செபாஸ்டின் சைமன் அப்படின்றவர் ஒரு மத நல்லிணக்கத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, அவர் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு குறிப்பிட்ட வயது வரலும் கிறிஸ்துவராக வாழ்ந்தவர். இப்போ அண்மையில் இந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இஸ்லாத்தில் சொர்க்கத்தில் 72 பெண்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அந்த செய்தியை அவர் இங்கேயே நடைமுறைப்படுத்திடலான்னு பார்க்கிறார். அந்த அளவுக்கு அவர் மும்முரமா இருக்கிறார். அவருடைய உடல் ஆற்றல் அப்படி இருக்கிற அவருக்கு இவ்வளோ சரக்கு அடிச்சாலும் கூட அவர் ரொம்ப வலுவா இருக்கிறார் போல இருக்கு. எல்லாம் இப்படி திருமண ராஜா, கல்யாண மன்னன் எல்லாம் பேர் வைக்கிறாங்க பாருங்க தினத்தந்தி செய்தியில். அது போல இவருக்கும் அப்படிதான் ஒரு பேரை வைக்கணும். ஆனா இவர் வந்து பெரியாரை கொச்சப்படுத்துறாரு, மற்றவர்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் கொச்சப்படுத்தி பேசுறாரு. ஆனா இவருடைய அந்தரங்க விஷயம் இன்னைக்கு என்னாச்சு? இவருடைய திருமணம் எது, முதல் திருமணம் இதுதானா, விஜயலட்சுமியோட நடந்ததா அப்படின்னு விசாரணை நடக்குது. இப்போ அவர்களுடைய கட்சிக்காரர்களுடைய நிலைமை என்ன, அவர்கள் நிலைப்பாடு என்ன? குடிச்சுவிட்டு எதை வேணாலும் பேசலாம் அப்படின்றதுக்காக நீ வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டை வீசுறேன் அப்படின்னு வாயில வந்த அசிங்கத்தெல்லாம் இன்னைக்கு வீசிட்டு அவமானப்பட்டு நிற்கிறார். இந்த அவமானம் தேவைதான் சீமானுக்கு.